swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். சுவிசேகர் பதிப்பகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் தமிழர்களின் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் அச்சகம். அழைப்புதல்கள் முதல் பரிசு பொருட்கள் வரை அனைத்து அச்சு வேலைகளுக்கும் சுவிசேகர் பதிப்பகம். சூரிச் நகரில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். A one முதல் B two வரையிலான டச் மொழி கற்கை நெறிகள் மற்றும் ஆங்கில மொழி கற்கைகள் அனைத்தும் கற்பிக்கப்படும்.
வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். கொத்தாட்பாஸ் மலைப்பகுதியில் வழமைக்கு மாறாக பனிப்பொழிவு இடம்பெற்றுள்ளது. கொத்தாட்பாஸ் மலைப்பகுதியில் வழமைக்கு மாறாக பனிப்பொழிவு தற்போது இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது மே மாதத்தின் நடுப்பகுதியாக இருந்தாலும் கொத்தாட்பாஸ் உயரமான நிலப்பரப்பில் வழமைக்கு மாறாக அதிகளவு பனிப்பொழிவு இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் கொத்தாட்பாஸை சீராக வைத்திருப்பதற்காக பணியகற்றும் இயந்திரங்கள் இருபத்தி நான்கு மணி நேரமும் சேவையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. எனவே திட்டமிட்டபடி மாத கடைசியில் கொத்தாட்பாஸை திறக்க முடியும் எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்து அரசாங்கம் விமான பயணிகளின் தரவுகளை திரட்ட தீர்மானம் எடுத்துள்ளது. எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இந்த புதிய திட்டம் அறிமுகம் செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதம் மற்றும் பாரிய குற்றச்செயல்களை தடுக்கும் நோக்கில் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் இவ்வாறு பயணிகளின் தரவுகளை சேகரிக்க தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமான பயணிகளின் தரவுகளை திரட்டும் சட்டம் நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் நீதியமைச்சர் பீட் ஜோன்ஸ் இந்த விடயம் தொடர்பில் அறிவித்துள்ளார். செப்டம்பர் பதினொன்று தாக்குதல்களை தொடர்ந்து அமெரிக்கா விமான பயணிகளின் விவரங்களை திரட்டத் தொடங்கியது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகள் உள்ளிட்ட உலகின் எழுபது நாடுகள் விமான பயணிகளின் விவரங்களை பரிமாறிக்கொள்ளுகின்றமை குறிப்பிடத்தக்கது. பயணிகளின் பெயர் பதிவு பசேஞ்சர் நேம் ரெக்கார்ட் என்ற முறையின் கீழ் இவ்வாறு தரவுகள் பரிமாறிக்கொள்ளப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. விமான பயணிகளின் தரவுகளை திரட்டுவதற்கான சட்ட அங்கீகாரம் இன்னமும் சுவிட்சர்லாந்தில் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு திரட்டப்படும் தகவல்கள் பாதுகாப்பாக பேணப்படும் என உறுதியளிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதிமூன்று வயது சிறுமியுடன் ஆபாச அரட்டையில் ஈடுபட்ட இருவரை சுவிஸ் போலீசார் கைது செய்துள்ளனர். பதிமூன்று வயது சிறுமியை உடலுறவுக்கு அழைத்த சுவிஸ் நபர்கள் இருவர் சூரிச் கண்டோனல் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். சூரிச் மாகாண போலீசார் அரட்டை தளங்களின் மீது நடத்திய விசாரணையின் பின்னர் இரண்டு சுவிஸ் பிரஜைகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் சிறுவர் பாலியல் குற்றச்செயல்களில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். மே எட்டாம் திகதி மற்றும் பதினாலாம் திகதிகளில் சூரிச் மாகாணத்தில் குறிப்பிட்ட இருவரும் கைது செய்யப்பட்டிருந்தனர்.
கடந்த ஞாயிற்றுக்கிழமை பொது அரட்டையில் தெரியாத ஒரு நபர் ஒரு பெண்ணை தொடர்பு கொண்டு உரையாடல்களை ஆரம்பித்தார். சிறுமி தனக்கு பதிமூன்று வயது என்று குறிப்பிட்டும் அதனைத் தொடர்ந்து குறித்த நபர் சிறுமியுடன் ஆபாசமாக பேசி நேரில் வரும்படியும் அழைத்துள்ளார். இது தொடர்பாக சிறுமியின் சார்பில் போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டது. மேலும் குறித்த நபரை கைது செய்வதற்காக அவரின் ஆசைப்படி நேரில் சந்திக்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டது. சூரிச் பிரதான ரயில் நிலையத்தில் செவ்வாய்க்கிழமை மதியம் குறிப்பிட்ட இடத்தில் நாற்பத்தி ஒன்பது வயது நபர் ஒருவர் சிறுமியினை சந்திக்க வந்திருந்தார். அந்த நேரத்தில் அங்கு மறைந்திருந்த சிவில் புலனாய்வு போலீசாரினால் குறிப்பிட்ட நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை சூரிச் ஓபர்லாண்டில் முப்பத்தி நான்கு வயதான ஒருவரும் பதிமூன்று வயது சிறுமியுடன் ஆபாசமாக பேசி தவறான நடத்தையில் ஈடுபட முயன்ற குற்றத்திற்காக கடந்த புதன்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் சமாதான மாநாட்டில் பங்கேற்பதாக இதுவரையில் ஐம்பது நாடுகள் உறுதியளித்துள்ளன. இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு நூற்றி அறுபது நாடுகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. மத்திய சுவிட்சர்லாந்தில் எதிர்வரும் ஜூன் மாதம் பதினைந்தாம் பதினாறாம் தேதிகளில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளது. பர்கன்ஸ்டோக் எனும் ஐந்து நட்சத்திர ஹோட்டலில் இந்த மாநாடு நடைபெறவுள்ளதாகவும் பல்வேறு நாடுகளையும் இந்த மாநாட்டில் பங்கேற்கச் செய்யும் முனைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சுவிட்சர்லாந்து அரசாங்கம் தெரிவித்துள்ளது. லுகானோ ஏரியின் ஒரு பகுதியில் கப்பல் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளது. லுகானோ ஏரியின் நீர்மட்டம் அதிகரித்திருப்பதனால் ஒரு பகுதியில் கப்பல் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. லுகானோ ஏரியின் நீர்மட்டம் உயர்ந்து வருவதனால் தெற்கு ஏரியான லுகானோவில் வியாழக்கிழமை காலை முதல் கப்பல் போக்குவரத்துகள் தடைப்பட்டுள்ளன. செவ்வாய்க்கிழமை மாலை முதல் தெற்கு டெசினோவில் ஒரு சதுர மீட்டருக்கு சுமார் நூற்றி அறுபது லிட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. ஏரி மட்டம் உயரும் போது மிலாதே பாலத்தை கடக்க முடியாது என லேக் லுகானோ சிப்பிங் கம்பெனியின் வணிக இயக்குனர் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். அதனால் தான் வியாழனன்று மெலிடே பாலத்திற்கு தெற்கே கப்பல் போக்குவரத்துகள் தடைப்பட்டதாகவும் அவர் மேலும் தெரிவித்தார். சுவிட்சர்லாந்தின் பல்வேறு பகுதிகளிலும் இன்று வியாழக்கிழமை இரவு முதல் திங்கட்கிழமை வரை மழையுடன் கூடிய காலநிலை நிலவலாம் எனவும் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் எதிர்வு கூறப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொலைபேசி மூலம் பெண்ணுக்கு தொல்லை கொடுத்த ஆர்கோ கண்டோனைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. ஆர்கோ கண்டோனின் சொப்பிங்கன் பகுதியில் தொலைபேசி மூலம் பெண்ணை தொல்லை செய்த நபர் ஒருவருக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் பற்றி மேலும் தெரிய வருகையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இறுதியிலிருந்து ஆர்கோவைச் சேர்ந்த ஒருவர் தொலைபேசி மூலமாக பெண்ணொருவருக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு இரவும் அழைப்பினை ஏற்படுத்தியுள்ளார். அடையாளம் தெரியாத தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி பெண்ணுக்கு அழைக்கும் குறித்த நபர் எதுவும் பேசாமல் இருப்பதனையே வழக்கமாக கொண்டிருந்தார் என தெரிவிக்கப்படுகிறது. ஒவ்வொரு முறையும் அவரின் மூச்சு விடும் சத்தம் மட்டும் கேட்பதாக குறித்த பெண் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். நவம்பர் மற்றும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிற்கு இடையில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளதாக ஆர்கோவைச் சேர்ந்த பிரபல ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இருபத்தி இரண்டு வயது இளைஞரை குறித்த செயற்பாட்டில் ஈடுபட்டு வந்துள்ளார். அந்த இளைஞன் அறுபத்தி நான்கு முறைக்கு மேல் பெண்ணிற்கு அழைப்பு விடுத்ததாகவும் சில சமயங்களில் ஒரு நாளைக்கு பத்திற்கு மேற்பட்ட தடவைகள் தொலைபேசி அழைப்பு விடுவதாகவும் பெண் போலீசாரிடம் குறிப்பிட்ட முறைப்பாட்டில் தெரிவித்துள்ளார். தொடர்ச்சியாக இவ்வாறான அழைப்பு வருவது தனக்கு பயமாக இருப்பதாகவும் தொந்தரவாக இருப்பதாகவும் பெண் மேலும் தெரிவித்துள்ளார். குறித்த நபரை போலீசார் அடையாளம் கண்டுபிடித்துள்ளதோடு அவர் மீது தற்போது நிபந்தனையுடன் கூடிய அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. சுமார் மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது சுவிஸ் பிராங்குகள் அவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. தொலைபேசி மூலமாக பெண்ணுக்கு தொந்தரவு செய்தமை, தவறான முறையில் தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தியமை போன்ற குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் அவர் மீது அபராதம் விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கண்டோன் ஆர்காவில் இடம்பெற்ற கத்தி குத்து தாக்குதல் சம்பவத்தில் பலர் படுகாயமடைந்துள்ளனர். நேற்றைய தினம் திடீரென இந்த தாக்குதல் சம்பவம் இனந்தெரியாத நபர் ஒருவரினால் நிகழ்த்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்திலுள்ள ஆர்கோ கண்டோனின் சொஃபிங்கன் நகரில் நேற்று மாலை திடீரென ஒருவர் கத்தி குத்து தாக்குதல் நிகழ்த்தியதில் பலர் காயமடைந்துள்ளதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ள நிலையில் தாக்குதல்தாரி கட்டடம் ஒன்றுக்குள் சென்று மறைந்து கொண்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இரண்டு மணி நேரத்துக்கு பின் சிறப்பு போலீஸ் படையினர் அந்த கட்டிடத்துக்குள் நுழைந்து அந்த நபரை கைது செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கிடையில் தாக்குதல் நடத்தியது ஒருவர் மட்டும்தானா அல்லது ஒன்றுக்கு மேற்பட்டவர்கள் இந்த சம்பவத்தில் சம்பந்தப்பட்டுள்ளார்களா என்பது தெளிவாக தெரியவில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் பற்றிய மேலதிக விசாரணைகளை ஆர்கோ கண்டோனல் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுவிஸ் மிக்ரோஸ் பல்பொருள் அங்காடியில் நூதன திருட்டில் ஈடுபட்ட ஒருவருக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மிக்ரோஸ் அங்காடி ஒன்றின் நூதன திருட்டில் ஈடுபட்ட நபர் ஒருவருக்கே நீதிமன்றம் இவ்வாறானதொரு அபராதத்தினை விதித்துள்ளது. முப்பத்தி ஐந்து வயதான ஸ்பெயின் பிரஜை ஒருவரே இவ்வாறு தண்டிக்கப்பட்டுள்ளார். சுவிட்சர்லாந்தின் முன்னணி பல்பொருள் அங்காடிகளில் ஒன்றான மிக்ரோஸ் கிளையொன்றில் இந்த திருட்டுச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த அங்காடியில் வாடிக்கையாளர்கள் தங்கள் கொள்வனவு செய்யும் பொருட்களுக்கு தாமாகவே விலைப்பட்டியலை போடக்கூடிய வசதி இடம்பெறுகிறது. ஒவ்வொரு பொருளுக்குமான பார்கோட்டுகளை இயந்திரத்தில் காண்பித்து விலைப்பட்டியலை பெற்று பணம் செலுத்த முடியும். குறித்த நபர் கரட்டிற்கான இரண்டு சுவிஸ் பிராங்குகள் என்ற விலையினை பயன்படுத்தி பெறுமதியான வேறு பல பொருட்களை கொள்வனவு செய்துள்ளார். தனது உள்ளங்கையில் கரட்டின் விலை குறிப்பிடப்பட்ட பார்கோட்டின் ஸ்டிக்கரை ஒட்டிக்கொண்டு அதனை செல்ஃப் செக் அவுட் தானியங்கி இயந்திரத்தில் காண்பித்து விலைப்பட்டியலை இட்டுள்ளார். இதன் மூலம் சுமார் முன்னூற்றி எண்பத்தி எட்டு சுவிஸ் பிராங்குகள் பெறுமதியான பொருட்களின் விலையினை வெறும் இருபத்தி ஆறு பிராங்குகளுக்கு கொள்வனவு செய்துள்ளார். இயந்திரத்தில் மோசடியான முறையில் விலைப்பட்டியலை பெற்றுக்கொண்டு மேற்கொண்ட மோசடிக்காக குறித்த நபருக்கு நீதிமன்றம் நானூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் விதித்துள்ளது. மேலும் வழக்கு விசாரணைக்கான செலவுகளுக்காக ஐநூறு சுவிஸ் பிராங்குகளையும் செலுத்த வேண்டும் என நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பல்பொருள் அங்காடிகளில் இவ்வாறான பல்வேறு மோசடிகள் மற்றும் திருட்டுச் சம்பவங்கள் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மோசடிகளை தவிர்ப்பதற்காக பணியாளர்களுக்கு அதிக பயிற்சிகள் வழங்கப்படுவதாகவும் நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. சுவிஸ் கிராமம் ஒன்று தமது கிராமத்திற்கு சுற்றுலா வரும் பயணிகளிடம் பணம் அறவிட தீர்மானம் எடுத்துள்ளது.
பெர்ன்சே ஓபர்லண்டில் உள்ள அழகிய கிராமமான லோய்தர் புரூனன் இத்தாலியின் வெனிஸின் வழியை பின்பற்றுவது குறித்து பரிசீலித்து வருகின்றது. அதாவது அங்கு வரும் பார்வையாளர்களுக்கு தினசரி கட்டணத்தை வசூலிக்கும் ஒரு திட்டத்தை முன்கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான மக்கள் உலக புகழ்பெற்ற லோய்டர் புரூனனின் அழகை ரசிக்க பயணிக்கிறார்கள். எனவே அதிகரிக்கும் சுற்றுலா பயணிகளின் கழிவுகள், குப்பைகள் பல தேங்கி கிடப்பதால் வாய்க்கால்களில் அடைப்பு ஏற்பட்டு அப்பகுதியில் வாழ்பவர்கள் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்குகின்றனர். தற்போது குறித்த கிராமத்துக்கு வருகை தரும் அளவுக்கு அதிகமான பயணிகளை கட்டுப்படுத்தவும் நகரத்தின் நிதித்தன்மையை உயர்த்தவும் புதிய வழிகளை ஆராய ஒரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த நகரத்திற்கு காரில் வருபவர்களிடம் மட்டுமே கட்டணம் வசூலிக்கப்படும் என அந்த குழு தெரிவித்துள்ளது. பொது போக்குவரத்து சேவையினை பயன்படுத்துபவர்களுக்கும் ஹோட்டல்களில் தங்கியிருப்பவர்களும் பணம் செலுத்த தேவையில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொந்த வாகனங்களில் வருபவர்களுக்காக மாத்திரமே கட்டணம் அறவிடப்படும் எனவும் அக்கட்டணம் ஐந்து முதல் பத்து பிராங்குகள் வரை இருக்கும் என எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள்.